இன்றைய நவீன மற்றும் மன அழுத்தமான உலகில் வாழ்வது எங்கள் உடல் எப்போதும் வேகமான சூழ்நிலையை பின்பற்ற அதிக வேகத்தில் செயல்படுகிறது. ஓய்வின்மை, உட்கார்ந்த வாழ்க்கை முறை மற்றும் சமநிலையற்ற உணவுகளை உட்கொள்வது உடல் செயல்பாடுகளில் விரைவான குறைபாட்டிற்கு காரணமாகியுள்ளது. இதன் விளைவாக இது எங்கள் உடல் முதிர்ச்சி செயல்முறையை விரைவுபடுத்தி எங்களை அனைவரும் விரும்பாதவாறு முதிர்ந்த மற்றும் பலவீனமாக காட்டுகிறது. காயத்திற்கு உப்பு சேர்க்க எங்கள் உடலை இளம் மற்றும் ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கான செலவு கடந்த தசாப்தங்களில் வானத்தில் உயர்ந்துள்ளது. பலர் முதிர்ச்சி செயல்முறையை மெதுவாக்கும் என்று உயர்ந்த நம்பிக்கையுடன் ஒரு சிறந்த தயாரிப்பை தேடி பெரும் பணத்தை செலவிட்டுள்ளனர். ஆனால் தோல்வி அடைந்துள்ளனர். நாம் எங்களை தடுக்க முடியாது. பாதுகாப்பான, பயனுள்ள மற்றும் செலவினமில்லாத தயாரிப்பு உள்ளதா? டைனாஸ் ரோசென்டா முதிர்ச்சியை மறுதிருப்புவதற்கான பயனுள்ள வடிவமைப்புகளுடன் கூடிய புதிய மூலிகை புதுமை தயாரிப்பு. டைனாஸ் ரொசென்டா சக்தி வாய்ந்த முதிர்ச்சி எதிர்ப்பு முறைகள், அவசியமான வைட்டமின்கள் மற்றும் 4 தனித்துவமான மற்றும் முன்னணி கூறுகளிலிருந்து கிடைக்கும் கனிமங்கள் கொண்டுள்ளது. அவை புல்கேரிய rose placenta, NMN, nicotinamide mononucleotide, பழுப்பு கடல் கம்பு எக்ஸ்ட்ராக்ட், கசப்பு கீரை எக்ஸ்ட்ராக்ட், தாமரை முளைக்கோல் எக்ஸ்ட்ராக்ட் மற்றும் அஸ்வகந்தா வேர் எக்ஸ்ட்ராக்ட். டைனாஸ் ரோசென்டா தனித்துவமானது, ஏனெனில் புல்கேரிய ரோஸிலிருந்து பெறப்பட்ட இறுதி ஸ்டெம் செல்கள் பைட்டோபிளாசென்டா மருத்துவமாக உயிரினத்திற்கேற்ப பிளாசென்டாவுக்கு சமமான பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. டைனாஸ் ரொசென்டாவின் செயலில் உள்ள கூறுகள் நானோமொலிக்யூல்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மனித உடலால் எளிதாகவும் விரைவாகவும் உறிஞ்சப்படலாம். டைனாஸ் ரொசென்டாவின் கூறுகள் செயல் சேர்மங்களை ஆக்சிடைஸ் ஆகும் போது பாதுகாக்க புதிய பல அடுக்கு பூச்சுடன் மூடப்பட்டுள்ளது. மேலான பூசணி சேமிப்பு ஆயுளை நீட்டிக்க, ஊட்டச்சத்து இழப்பை தடுக்கும் மற்றும் உடலில் பிடிப்பு நேரத்தை அதிகரிக்க உதவலாம். டைனாஸ் ரோசென்டா அதிக அளவிலான பாலிஃபெனோல், அமினோ அமிலங்கள், புரதம், பெப்டைட்கள் மற்றும் வைட்டமின்களால் நிரப்பப்பட்டுள்ளது. இது தோலின் இயற்கை காலஜன் உருவாக்கத்தை அதிகரிக்கவும் செல்களின் உற்பத்தியை மேம்படுத்தவும் உதவுகிறது. டைனாஸ் ரோசென்டாவில் உள்ள அனைத்து கூறுகளும் தாவர அடிப்படையிலானவை. இது சைவ உணவுக்காரர்களுக்கு பொருத்தமாகவும் எந்த நெறிமுறைகள் பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கவும் செய்கிறது. இது ஹலால் சான்றிதழ் பெற்ற உற்பத்தியாளரால் செயலாக்கப்படுகிறது. இனாஸ் ரோசென்டா ஒரு சிறிய சாசேட்டில் நிரப்பப்பட்டுள்ளது. இது நீங்கள் எங்கு சென்றாலும் எளிதாக எடுத்துச் செல்லலாம் மற்றும் எப்போது வேண்டுமானாலும் எந்த இடத்திலும் நேரடியாக உண்ணலாம். டைனோசர் சாண்டா நோய்கள் மற்றும் நோய்களுக்கு எதிராக போராடுவதற்கான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துவதில், உடலிலிருந்து சுற்றுச்சூழல் மாசுபட்ட பொருட்களை, கனிம உலோகங்களை நீக்குவதில், தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துவதில், செல்களின் உற்பத்தியை அதிகரிக்க, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த, நீரிழிவு போன்ற உற்பத்தி குறைபாடுகளின் அறிகுறிகளை குறைக்க உதவுகிறது. DNA இன் சேதத்தை சரி செய்யும், உங்கள் நினைவுகளை மற்றும் அறிவாற்றல் செயல்பாடுகளை ஷார்பன் செய்யும், மூட்டு மற்றும் எலும்பு ஆரோக்கியத்தை ஆதரிக்கும், சக்தி நிலையை அதிகரிக்கும். இறுதியாக தீர்வு வந்துவிட்டது. டைனாஸ் ரோசென்டா என்றால் நிலையான இளமை மற்றும் முழுமையான உடல் நலத்திற்கு பதிலாகும்.